வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் மனவளக்கலை பற்றி தினமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். நாளை இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்து முன்னிட்டு மனவளக்கலை உறவுகள் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிப்பதுடன் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியினுடைய அருகுண சீரமைப்பின் அடிப்படையில் ஆறு குணங்களுக்கும், அதாவது பேராசை, சினம், கடும் பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் என்ற ஆறு தீய குண குணங்களுக்கும் விடுதலை வழங்கி நிறைமனம், பொறுமை, ஈகை, கற்புநெறி, நேர்நிறை உணர்வு, மன்னிப்பு என்ற ஆறு நல்ல குணங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரவேற்பு அளிப்போம். இந்த நாளில் ஒரு உறுதிமொழி எடுப்போம். வேதாத்திரி மகரிஷியுடைய மனவளக்கலையினுடைய உடற்பயிற்சிகளை ஒழுங்காக காலை செய்ய வேண்டும். காலையும் மாலையும் காயகல்ப பயிற்சி செய்ய வேண்டும். காலையும் மாலையும் தியான பயிற்சி செய்ய வேண்டும். இரவு படுக்கப் போகும் முன் தற்சோதனை பயிற்சி அவசியம் செய்ய வேண்டும் என்று ஒரு சங்கல்பம், உறுதிமொழி இந்த புத்தாண்டு தினத்தில் நாம் எடுப்போம் என்று சொல்லி, இந்த ஆங்கில புத்தாண்டு தினத்தில் மனவளக்கலை உறவுகள் மட்டுமல்லாமல் உலக மக்கள் அனைவரும் இறை உணர்வும் அறநெறியும் கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவில் உயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேறு பதினாறும் பெற்று போற்றலுக்கும் தூற்றலுக்கும் வாழ்த்துக்களே கூறி மறைவிளக்கும் உயர்வாழ்வை மதித்து ஒழுக்கம் காத்து மனையறத்தின் ஒளிவிளக்காய் வளம் ஓங்கி வாழ்க என்று குரு நினைவோடு வாழ்த்தி மகிழ்கின்றோம். இன்று பிறந்த நாள், திருமண நாள் காணும் அன்பர்கள், நண்பர்கள், மனவளக்கலை உறவுகளுக்கு அருட்தந்தையின் அருட்காப்பு, அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் உங்கள் அனைவருக்கும் அமையுமாக. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் என்று குரு நினைவோடு வாழ்த்தி மகிழ்கின்றோம். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வரணம் இந்த விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். வேலைவாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன்.
பள்ளியில் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவியர்கள் நல்ல முறையில் கல்வி கற்று சிறந்த முறையில் தேர்வெழுதி நிறைய மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உடல் நலம் குன்றியிருப்பவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், தொற்றினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அனைவரும் விரைவில் பூரண உடல் நலம் பெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உலக மக்கள் அனைவரும் மனவளக்கலையில் இணைந்து உடல் நலம், உயிர்வளம், மனவளம், நட்பு நலம், ஆன்ம தூய்மை, இறை உணர்வு பெற குருவருளும் திருவருளும் துணை நிற்க வேண்டி வாழ்த்தி மகிழ்கின்றோம். மீண்டும் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சொல்லி நிறைவு செய்கின்றோம். வாழ்க வளமுடன். இன்றைய திரை இசை தத்துவ பாடலாக உழைக்கும் தொண்டர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள், மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று எண்ணி பாருங்கள், மகான் சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள், நீங்க நல்லா இருக்கோணும் நாடு முன்னேற, இந்த நாட்டிலுள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற, என்றும் நல்லவங்க எல்லோரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே, நீங்க நல்லா இருக்கோணும் நாடு முன்னேற, இந்த நாட்டிலுள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போதும் இன்பம், வாடும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போதும் இன்பம், பேராசையாலே வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை, சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை. காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது. பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே, பிரிவு மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே. கடலைப் போலே விரிந்த உள்ளம் இருந்திட வேண்டும், நதியைப் போலே வாழ்க வளமுடன். நதியைப் போலே நாமும் நடந்து வளர்ந்திட வேண்டும். கடலைப் போலே விரிந்த இதயம் இருந்திட வேண்டும். வானம் போல பிறருக்காக வாழ்ந்திட வேண்டும். வாழும் உலகில் ஆயுள் மட்டும் தொண்டு செய்திட வேண்டும், செய்திட வேண்டும். நீங்க நல்லா இருக்கோணும் நாடு முன்னேற, இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாக. வாழ்க வளமுடன்.